அனைவருக்கும் வணக்கம். பவானிசாகர் அரசு மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர் அன்பரசு பேசுகிறேன். தடம் பதித்த மாணவர்கள் 2 நிகழ்ச்சியில் இன்று இடம் பெறுபவர் பவானிசாகர் அரசு மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர் தலைவர் திரு. ஆனந்தன். 1979 முதல் 1982ஆம் ஆண்டு வரை முன்னாள் மாணவர் தலைவராக இருந்த திரு. ஆனந்தன் அவர்களை பற்றிய நிகழ்ச்சி இது. திரு. ஆனந்தன் அவர்கள் பவானிசாகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 1977 இருந்து 1982 வரைக்கும் படிச்சிருக்கார். இவர் பவானிசாகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்த காலகட்டத்தில் அங்கே முன்னாள் மாணவர் தலைவராக செயல்பட்டிருக்கார். திரு. ஆனந்தன் அவர்கள் எனக்கு நேரடியாக பரிச்சயம் உண்டு. அவர் அங்கே மாணவர் தலைவராக இருந்த அந்த காலகட்டத்தில் நான் வந்து 1979ஆம் ஆண்டு 7ஆம் வகுப்பில் அங்கே ஜாயின் பண்ணேன். 1982 வரைக்கும் நான் அங்கே படித்தேன். 82ல் வந்து அவர் +2 முடிக்கிறாரு. 82ல் வந்து நான் 10th முடிக்கிறேன். ஒரு மாணவர் தலைவராக அவருடைய செயல்பாடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கட்டுக்கோப்பாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் நாங்கள் படிக்கிறப்ப ஒரு 1500க்கு மேலே ஸ்ட்ரென்த் இருக்கும் ஸ்கூலில். அப்போ இவருடைய பொறுப்பு அப்படிங்கிறது வந்து மிகவும் அதிகம். ஆசிரியர்களோட இணைந்து செயல்படணும், மாணவ மாணவியரோட இணைந்து செயல்படணும், பள்ளி நிர்வாகத்தோட இணைந்து செயல்படணும், தன்னுடைய படிப்பையும் பார்த்துக்கணும், பள்ளி நிர்வாகத்தையும் கவனிச்சுக்கணும். மாணவ மாணவியர் அனைவரின் ஏகோபித்த ஆதரவினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், மாணவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் திரு. ஆனந்தன் அவர்கள். அவருடைய சுபாவம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப அமைதியான சுபாவம். அதே சமயத்தில் வந்து கூர்மையான சிந்தனை கொண்டவர். தவறு வந்து எந்த பகுதியில் நடந்தாலும் சரி, அதாவது வந்து பள்ளி நிர்வாக தரப்பில் நடந்தாலும் சரி, மாணவ மாணவியர் தரப்பில் நடந்தாலும் சரி, தைரியமாக தட்டி கேட்பார். தட்டி கேட்கறதோட மட்டும் இல்லாமல் மறுபடியும் வந்து அந்த தவறு நடக்காமையும் பார்த்துக்குவார்.
இதை நான் இப்படி உறுதியாக சொல்றதுக்கு காரணம், நாங்கள் படித்த காலகட்டத்தில் அவர் நிறைய வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரு. ஸ்கூல் அட்மினிஸ்ட்ரேஷனை வந்து டோட்டல் கண்ட்ரோலில் வச்சிருப்பார். அமைதியான சுபாவம் தான். அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆணித்தரமாக இருக்கும். பள்ளி நிகழ்வுகளில் அவருடைய பங்களிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பள்ளியில் பயிலும் 1500 எண்ணிக்கைக்கு மேற்பட்ட மாணவ மாணவியரும் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அவரை பார்க்க முடியும். எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா, திங்கட்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் வந்து ப்ரேயர் நடக்கும். காலையில் 9 மணிக்கு நடக்கக்கூடிய அந்த ப்ரேயரில் வந்துட்டு அவர் தான் வந்து ப்ரேயரை வந்து லீட் பண்ணுவார். குறிப்பாக வந்து கொடியேற்றுறது, அன்றைய நாளுக்கு உண்டான ஒரு தகவல் பரிமாற்றத்தை கொடுக்கறது பள்ளி மாணவர் தலைவர் தான். அதனால் வந்துட்டு எவ்ரிடே வந்து நாங்கள் வந்து அவரை பார்த்துருவோம். நேரடியான தொடர்பு அவர்கிட்ட இருந்ததா அப்படின்னு கேட்டால் எனக்கு அதிகமாக கிடையாது. ஆனால் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து நான் இருந்ததுனால அது ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து எப்படியும் வந்து மாணவர் தலைவர் அவருடைய நாலேஜுக்கு போயிடும். அந்த வகையில் அவரை வந்து நான் மீட் பண்ணியிருக்கலாம். ரொம்ப வருஷம் ஆனதுனால வந்துட்டு எனக்கு அது வந்து எனக்கு மெமரியில் இல்லை. அநேகமாக வந்து அவர்கிட்ட நான் அதிகமாக பேசினதில்லை அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஞாபகம். ஆனாலுமே வந்து அவருடைய நடவடிக்கைகளை வந்து நான் வந்து வாட்ச் பண்ணியிருக்கேன். மெமரியில் வந்து நல்லாவே இருக்கு. அவர் ஏன்னா வந்து ஒரு மாணவர் தலைவராக இருக்கிறவர் பள்ளியினுடைய அனைத்து நடவடிக்கையிலையும் வந்து தன்னை வந்து முழுமையாக ஈடுபடுத்திக்கணும். அதை அவரு சரியாக செஞ்சார். வகுப்பறைகளுக்கு விசிட் பண்ணுறது, ஸ்போர்ட்ஸ் நடக்கும்போது அதில் வந்து பராமரிப்பு வேலைகளை வந்து மேற்கொள்கிறது, அதே மாதிரி ஸ்கவுட்ஸ் கிளாஸ் நடக்கும்போது அங்கே வந்து பார்க்கறது, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து அவருடைய இன்வால்வ்மெண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து படிப்பில் வந்து ரொம்ப பக்காவான பிரில்லியண்டான ஒரு ஸ்டூடெண்ட்டு. ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்துட்டு மிகவும் ஆர்வம் அதிகம். அது ஒரு அத்லெட். அவர் நிறைய வந்து அவர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாரு, நிறைய சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறாரு, ஏகப்பட்ட ரெக்கார்ட்ஸ் வந்து பண்ணியிருக்கிறாரு. பள்ளியில் வந்து ஒரு மாணவர் தலைவராக வரணும் அப்படின்னா வந்துட்டு அநேகமாக வந்து அவர் பெரும்பாலானோருக்கு ஒரு மனநிறைவை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்க முடியும். அந்த வகையில் திரு ஆனந்தன் இப்போ 1982 நான் படிப்பை முடித்தேன். இப்போ 2025 ஏறக்குறைய 43 வருஷம் முடிஞ்சிருச்சு. ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா திரு ஆனந்தன் அவர்கள் அங்கே மாணவர் தலைவராக இருந்த காலகட்டத்தில் எந்தெந்த மாதிரி செயல்பாட்டில் வந்து ஈடுபட்டார், எப்பேற்பட்ட மாற்றங்களை வந்து பள்ளியில் ஏற்படுத்தினார் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இன்னுமே வந்து எனக்கு பசுமையாக நினைவு இருக்கு. அப்போ அவருடைய செயல்பாடுகள் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். 43 வருஷம் அப்படிங்கிறது வந்து மிக நீண்ட நெடிய காலகட்டம். இந்த காலகட்டத்துக்கு பிறகும் கூட திரு ஆனந்தன் வந்து இன்னைக்கு வந்து ஸ்கூல்ல வந்து கொடியேற்றக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு வந்து கண் முன்னால வந்து அப்படியே நிழற்படமா ஓடுது.
ஒரு ஓவியனாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அதை வரைய முடியும். அந்த காலகட்டத்தில் வந்துட்டு அந்த இப்போ இருக்கக்கூடிய நவீன காலத்து வசதிகள் எதுவும் இல்லாததுனால மனத்திரையில மட்டுமே வந்து அவரை வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ் தான், சிரிச்ச முகத்தோடவே தான் இருப்பார். ஆனால் அந்த சிரிச்ச முகத்துக்கு உள்ள வந்து இவ்வளவு ஒரு ஆணித்தரமான செயல்பாடுகள் கொண்ட ஒரு உறுதியான எண்ணம், அதை செயல்படுத்தக்கூடிய கட்டுக்கோப்பான வழிமுறைகள் அவருக்குள்ள இருந்திருக்குது அப்படிங்கிறது வந்து ஆச்சரியம்தான். ஏன்னா அதையெல்லாம் வந்து நாங்கள் நேருக்கு நேர் அனுபவிச்சிருக்கோம். அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு மாணவர் தலைவராக வந்து அவர் செயல்பட்டார். தனிப்பட்ட முறையில் வந்து திரு. ஆனந்தன் அவர்கள்கிட்ட வந்துட்டு இன்ட்ராக்ஷன் எதுவும் எனக்கு கிடையாது. ஏன்னா வந்து பள்ளியில் படித்த ஆயிரக்கணக்கான மாணவர்களில் நான் ஒருவன், அவ்வளோதான். ஒரு மாணவர் தலைவராக ஒரு மிக உயர்ந்த பதவியில் இருந்தார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அவரை வந்து நான் தூரம் இருந்து தான் வந்து நான் பார்த்துருக்கேன். அப்படி வந்து தூரம் இருந்து பார்த்த எனக்கே என் மனசுலயே வந்து இந்த அளவுக்கு அவர் பதிஞ்சிருக்காரு அப்படின்னா, அவருடைய நெருங்கிய நட்பு வட்டம், அவருடைய பள்ளி வகுப்பு தோழர்கள், அவர் இணைந்து செயல்பட்ட ஆசிரியர்கள் மனசுல வந்துட்டு நீங்காத இடம் பெற்றிருப்பார் அவர். 1980 முதல் 1979 முதல் 1982 வரைக்கும் பள்ளியில வந்து ஏதாவது ஒரு பெருசா பிரச்சனை வந்ததா அப்படின்னு வந்து நான் யோசிச்சு பார்த்தேன் அப்படின்னா டெஃபினட்டா வந்து அது கிடையவே கிடையாது. சாதாரணமாக வந்து மாணவர்களுக்குள்ள நடக்கக்கூடிய சின்ன சின்ன குறும்புகள் தான் நடக்குமே தவிர பள்ளியினுடைய நிர்வாகம் என்பது மிகவும் கட்டுக்கோப்பாக தான் போயிட்டு இருந்தது. அந்த அளவுக்கு வந்து அவருடைய நிர்வாகம் வந்து உறுதியாக இருந்தது. சாரி, மிக நீண்ட காலகட்டத்துக்கு பிறகு திரு. ஆனந்தன் அவர்களை வந்து நேரில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இது வந்து ஒரு ஆச்சரியம், அபூர்வம் அப்படின்னு தான் சொல்லணும். 1982 நான் பள்ளியிலிருந்து வெளியே வர்றேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து நான் அவரை மீட் பண்ணதே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து நான் அவரை எப்போ மீட் பண்ணேன் அப்படின்னா 2020, 2019ஆம் ஆண்டு ஒரு நண்பரின் மூலமா, அதாவது வந்து நண்பன் வினோத் மூலமாக வந்து நான் என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ரீகனெக்ட் ஆகிறேன். பள்ளி நினைவுகள் வந்து மீண்டுமே வந்து மனசில் துளிர்க்குது. அப்புறம் நான் பள்ளி தொடர்பான சில ஆர்டிகல்ஸ் எல்லாம் வந்து நான் ஃபேஸ்புக்கில் எழுத ஆரம்பிக்கிறேன். அப்படி வந்து 2019ஆம் ஆண்டு தடம் பதித்த மாணவர்கள் வந்து அப்போவே நான் எழுத ஆரம்பிச்சிட்டேன். 2019ஆம் ஆண்டே நான் எழுத ஆரம்பிச்சிட்டேன். அப்போ வந்து என்னுடைய மெமரியில் இருந்த ஒவ்வொருத்தராக வந்து நான் கலெக்ட் பண்ணி ஃபோட்டோ கலெக்ட் பண்ணி அப்படியே வந்து எழுதிட்டு இருப்பேன். அப்போ ஆனந்தன் அவர் வந்து என்னுடைய மெமரியில் வந்தப்போ அவரை பற்றி நான் எழுதினேன். ஆனால் என்னன்னா அவருடைய ஃபோட்டோ வந்து எனக்கு கிடைக்கல.
அப்போ என்னுடைய மெமரியில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்த விஷயத்தை வந்து நான் ரிட்டர்னில் நான் எழுதுறேன். அந்த ரிட்டர்ன் ஆர்டிக்கிளை வந்து என்னுடைய பள்ளித்தோழி திருமதி பாரதி அவர்கள் பார்க்குறாங்க. அவர்கள் மூலமாக வந்து திரு ஆனந்தன் அவர்களுக்கு போய் சேருது. ஆனந்தன் வந்து என்னை நேரடியாக வந்து காண்டாக்ட் பண்ணுறாரு. பள்ளித்தோழி பாரதி அவங்ககிட்ட தொலைபேசி எண் வாங்கி என்னோட, அது வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அது அதாவது வந்து நம்ம மிகவும் மரியாதை வச்சிருக்கிற ஒருத்தர், மிகவும் நம்ம மனசுல வந்து உயர்ந்து நிற்கிற ஒருத்தர் ஒரு 43 வருஷம் கழிச்சு தொலைபேசியில் பேசுறாரு அப்படின்னா வந்து அந்த உணர்வுகளை எப்படி அது வந்து வார்த்தைகளில் வெளிப்படுத்த முடியாது. அது வந்து உணர்வு பூர்வமான ஒரு உரையாடல். அது இன்னைக்கு வந்து வயசு எனக்கும் 57 ஆயிருச்சு. அன்னைக்கு வந்து நான் 12 வயசு மாணவன். என்ன பள்ளியிலிருந்து வெளியே வரும்போது ஒரு 14 வயசு இருந்திருக்க கூடும். அந்த வயசுல பிரிஞ்சுட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 53 54 அந்த ஏஜ்ல அவர்கிட்ட பேசும்போது அது எந்த மாதிரியான உணர்வுகள், அதான் அந்த வார்த்தைகளை சொல்ல முடியாது. ஆனால் வந்து நான் உணர்ந்தேன். நான் அதாவது பவானிசாகர் அரசு மேல்நிலை பள்ளிக்கே உரித்தான ஒரு அந்த ஒரு சிறப்பு அது. அந்த பள்ளியில படித்த ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா உணர்வுபூர்வமான நட்பு தான் வந்து ஒவ்வொரு வச்சுட்டு இருந்தாங்க. உணர்வுபூர்வமான ஒரு பந்தம் அது. தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு நேர்லையும் வந்து நான் அவரை சந்தித்தேன். அந்த நேரில் சந்தித்த தருணம் அப்படிங்கிறது வந்து நிச்சயமா வந்து என்னால் மறக்கவே முடியாது. இவ்வளவு நீண்ட வருடங்களுக்கு பிறகு சந்திக்கும் போது அது முதல் முதல் நான் சந்திக்கிறேன். எனக்கு மிகவும் பிடிச்ச திரு ஆனந்தன் அவர்களை வந்து அவருடைய தொழிற்சாலையில வந்து நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு வந்து அவர் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். அவர் அன்னைக்கு வந்து எங்களுடைய மாணவர் தலைவர், இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் அவர். அவர்கிட்ட வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அவருடைய ஃபேக்டரியில போய் நான் பார்க்குறேன். அந்த சந்திப்பு, அந்த முதல் வினாடி வாழ்நாளில் வந்து என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா வந்து அவர் அப்படியே தான் இருந்தார். அதாவது அவருடைய தோற்றம் வந்து கொஞ்சம் மாறிடுச்சு. என்னுடைய தோற்றம் வந்து முழுசாவே மாறிடுச்சு. அவருடைய தோற்றம் வந்து கொஞ்சம் மாறி இருந்தது. அந்த சந்திப்பு அப்படிங்கிறது வந்து என்னைக்குமே என்னால் மறக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பள்ளியில வந்து நாங்கள் படித்தப்ப எங்க அந்த மாணவர் குழாத்தோட வந்து எந்த அளவுக்கு எப்படி வந்து அவர் இன்டராக்ட் பண்ணிட்டு இருந்தாரோ அப்படியே தான் இருக்கிறாரு. வாழ்க்கையில வந்து இவ்வளவு தூரம் தாண்டி வந்த பிறகு, தொழில் ஸ்தானத்துல வந்து மிக உயர்ந்த நிலையை அடைந்த பிறகும் கூட ஒரு பள்ளிக்கால நண்பனை அல்லது பள்ளிக்கால மாணவனை அவர் வரவேற்ற விதம் என்பது வந்து ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. அதாவது வந்து சிம்பிளிசிட்டி, ரொம்ப வந்து கூலா சிரிச்ச முகத்தோட என்னுடைய பேரை சொல்லி தான் கூப்பிட்டாரு. நேரடியாக போய் அவருடைய கேபினுக்கு போனோம், உட்காந்து மனம் விட்டு பேசினார். அதாவது பள்ளியில வந்து பேச முடியலங்கிற ஏக்கம் பூராமே அன்னைக்கு எனக்கு தீந்துருச்சு. அவ்வளவு விஷயங்களை பேசினார். இவரு மனசுக்குள்ள ஒரு வருத்தம் கூட இருந்தது. இப்போ இவ்வளவு ஒரு அருமையான ஒரு மாணவர் தலைவர்கிட்ட வந்து பள்ளியில் வந்து நம்ம அதிகமாக பழகலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்தது. எவ்வளவு ரெக்கார்ட்ஸ் வந்து அவர் பண்ணியிருக்கிறாரு, எல்லாமே வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாரு. ரொம்ப எனக்கு ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் இருந்தது. ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம் அது. அவர் ஃபேக்ட்ரி முழுக்க சுற்றி பார்த்தோம், நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாரு. ஒரு சுமார் ஒரு 2 மணி நேரம் வந்து நான் அவர் கூட இருந்திருப்பேன். அவருடைய விருந்தோம்பல் அப்படிங்கிறது வந்து அது மறக்கவே முடியாது, அது என்னைக்குமே மறக்க முடியாது. அதன் பிறகு கூட வந்து ஒரு 2 அல்லது 3 முறை வந்து நான் அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சது. ஒவ்வொரு சந்திப்புமே வந்து அற்புதமான சந்திப்பாக தான் இருந்தது. பவானிசாகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில ஒரு கல்வி கற்கும் முறையில் இணைந்த நாங்கள் 43 வருடங்களுக்கு பிறகு இன்றும் நாங்கள் இன்னைக்கும் வந்து நாங்கள் தொடர்புல இருக்கிறோம் அப்படிங்கிறது அதை எப்படி சொல்றது? ரொம்ப அற்புதமான ஒரு பள்ளி அது. அந்த பள்ளியில வந்து எங்களுக்கு கிடைச்ச கல்வி ஆகட்டும், எங்களுக்கு கிடைச்ச நட்பாகட்டும், அங்கே எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பெருமக்களாகட்டும், எல்லாமே வந்து அதி அற்புதமான ஒரு விஷயங்கள் அது. அந்த ஒரு வெரி ஸ்ட்ராங் பிளாட்ஃபார்ம் வந்து பவானிசாகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைஞ்சதுனால தான் இத்தனை வருஷம் கழிச்சு, அதாவது நேத்து நடந்தது வந்து இன்னைக்கு மறந்து போற ஒரு சூழ்நிலையில ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால நடந்த விஷயங்கள்லாம் வந்து இன்னும் ஷார்ப்பா வந்து மைண்ட்ல இருக்கு அப்படின்னா அது எப்பேற்பட்ட அற்புதமான ஒரு பள்ளி அது. அந்த பள்ளியில ஒரு மாணவர் தலைவரா வந்து அவர் இருந்திருக்கணும் அப்படின்னா எவ்வளவு தகுதி வாய்ந்த ஒரு நபரா அவர் இருந்திருப்பார். நானும் வந்து மனமிட்டு பேசினேன், அவரும் வந்து நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டார். ரொம்ப அற்புதமா இருந்தது அந்த சந்திப்பு. அதன் பிறகு வந்து இப்போ நம்ம குரூப்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து இனிஷியலாகவே வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாரு. நம்ம பள்ளி மேலே வந்துட்டு அளவு கடந்த ஒரு பாசமும் நட்பும் அவருக்கு உண்டு. பள்ளி வளர்ச்சியில வந்துட்டு மிகப்பெரிய ஒரு ஆர்வத்துடன் பங்கேற்க வந்து அவர் தயாராக இருக்கிறாரு. அந்த ஒரு சந்தர்ப்பமும் வந்து கூடி வரும்னு நான் நினைக்கிறேன். பவானிசாகர் அரசு மேல்நிலைப் பள்ளி முன்னாள் மாணவர் தலைவர் திரு. ஆனந்தன் அவர்களை குறித்து இன்னைக்கு வந்து உங்ககிட்ட பகிர்ந்துட்டதுல எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திப்போம். வணக்கம்.